ஏய், ஏய், என்ன இங்க வந்து கன்னத்துல கை வச்சு கப்பலுக்கு வந்த மாதிரி உட்காந்துக்கிற? உங்க வீட்டாண்ட எல்லாம் தேடி என்கிட்ட வந்துச்சு உங்க அம்மா, எங்கடா அவனை பாத்தியாடான்னு கேட்டேன். இங்க என்னடா பண்ணிக்கிற?
பேசாம போறியா?
எங்க பேசாம போறியா? ஏய், போடா, முதல்ல வீட்டுக்கு போடா. என்ன கேக்குறாங்கடா, எங்கடா உன் கூட தான் சுத்தின்னு இருப்பான், எங்க அவனை காணோம், என்ன வந்து கேட்டுட்டு இருக்காங்க என் வீட்டுல வந்து. ஏந்திரு, ஏந்திரு, வீட்டுக்கு போ.
என்ன அஸ்டாண்டா.
அஸ்டானா? அஸ்டானா?
ஆமாண்டா.
ஏய், விளையாடாதடா. நம்ம எவ்வளவு பெரிய ஆளு, நம்ம என் கூட இருக்கிற நீ உன்ன போய் அவனை கை வைப்பானா நம்புற மாதிரி ஆகுது. இந்த கம்முனு நம்ம ஏந்திரு, ஏந்திரு.
சத்தியமா, சத்தியமா அஸ்டாண்டா.
சத்தியமா அஸ்டானா? எந்த ஏரியா பையன்டா? ஏய்.
சொன்னா அப்படியே அவர் புடிங்கிருவாரு.
ஏய்.
அப்படியே அவர் புடிங்கிருவாரு.
ஏய், இங்க பார். எந்த ஏரியா பையன் அடிச்சது உன்னை?
ஏதோ லோக்கல் பையன் நினைக்கிறேன்.
இங்க பார், என் பேர் சொன்னியா?
உன் பேரா?
ம்.
அது ஏன் கேக்குற?
என்ன சொல்லு?
உன் பேரை சொன்ன அப்புறம் அப்படியே என்ன அஸ்டான்.
ஆ. என்னடா சொல்ற?
ஆமா.
என் பேரை சொன்னதுக்கு அப்புறம் ஒருத்தன் வந்து உன்னை அடிக்கிறான்.
ஆமா.
ஏய், இங்க பாருடா. நான் எவ்வளவு பெரிய ஆளு, நான் எவ்வளவு பெரிய ஆளு. இதுக்கு முன்னாடி எத்தனை சம்பவம் பண்ணிருப்பாங்க ஏரியால. யார் நானு? என்ன கேட்டா தெரியாது. குழந்தையில இருந்து பெரியவங்க வரையும் அவ்வளவு பேர் என்ன சொல்லுவாங்க. என்ன பார்த்தா, "ஐயோ, இவனா, இவன் மோசமான, ஐயோ, இவரா, இவரா" அப்படின்னு எல்லாம் பயப்படுவாங்க. தெரியுமா தெரியாதா உனக்கு? தெரியாதா உனக்கு? என் ஃப்ரெண்டு நீ, உன் மேல ஒருத்தன் கையை வச்சிருக்கானா, அவனை நான் சும்மா விடுற மாதிரி இல்ல. இன்னைக்கு அவனை நானாலும் பாக்குறேன். இன்னைக்கு பாரு, இன்னைக்கு நீ என்ன ஆகுற மட்டும் பாரு இன்னைக்கு. ஏய், ஏரியாக்குள்ள என் ஃப்ரெண்டு தெரிஞ்சு, காலாவளி, என் ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சு எவன்டா கை வச்சது மேல? எவன்டா கை வச்சது?
ஐயோ.
எவன்டா அவன்? ஏய், எவன்டா? ஏய், எப்படா ஆச்சா உன்னை? எப்படா ஆச்சா? எழுந்துடா, எழுந்துரு. எப்படி ஆச்சா உன்னை?
அது ஒண்ணும் இல்லடா.
ஆ.
எப்படி தெரியுமா மச்சான்?
ஆ.
இப்படி அச்சான்டா, இப்படி அச்சான்டா. என்ன? இப்படிதான் அச்சான்.
சரி.
தெரியுதா?
போயிட்டு வந்துடுறேன்.
பாத்தீங்களா?
போயிட்டு வந்துடுறேன்டா.
பாரு, ஒரு அடியே ஓட்டிய. ஆ? நீலாம் எதனா பிரச்சனை வந்து நிப்ப முன்னாடி. ஒரு அடியே ஓட்டு, இவன்லாம் ஒரு ஃப்ரெண்டு. சரி, நான் இருக்கு.